சித்தர்களின் தொடர்பு வேண்டுமா? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சிவ வணக்கம் தென்னாட்டில் இருந்து உள்ளது. லெமுரியா கண்டம் கடலால் அமிழ்ந்து பட்ட பின் சிவ வணக்கம் உலகம் அனைத்தும் பரவியது. சீன நாட்டிலிருந்து போகரும், கொங்கண நாட்டிலிருந்து கொங்கண முனிவரும், இமயமலை அடிவாரத்தில் உள்ள காகபுகண்டி என்னும் இடத்திலிருந்து காகபுஜண்டரும், ரோமாபுரியிலிருந்து ரோமரிஷியும், நேபாளத்திலிருந்து கோரக்கரும், நாகாலாந்திலிருந்து பாம்பாட்டி சித்தரும், பாலஸ்தீனத்திலிருந்து யாக்கோபு முனிவரும் சிவன் பிறந்த தென்னாட்டை நோக்கி வந்து தமிழ் கற்று மணி மந்திர மருத்துவ நூல்களை இயற்றினர். இதில் குறிப்பிடத்தக்கவர்கள் பதினெட்டு சித்தர்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம், அஷ்டகர்மம், அஷ்டாங்க யோகம் ஆகியவைகளை தாங்கள் உணர்ந்த பின் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்தனர். கிரக நிலைகளுக்கு அப்பால் இயங்கும் பஞ்ச பூதங்களை தங்களின் தவ வலிமையால் தங்களின் சித்தத்தின்படி இயக்கியதால் சித்தர்கள் என அழைக்கப்பட்டனர். தங்களது சீடர்களுக்கு மந்திர தீட்சை, நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, வாசக தீட்சை, யோக தீட்சை, மானச தீட்சை ஆகியவைகளை கொடுத்து அவர்களை உலகிற்கு தொண்டு செய்ய அனுப்பினர். சித்தர்கள் தங்களுக்குள்ளும் தங்களது சீடர்களுடனும் தொடர்பு கொள்ளும் சமயம் பல பரிபாஷைகளை பயன்படுத்தினர். பிற்காலத்தவர்கள் அதனை மேலும் கடுமையாக்கினர். இருபத்தேழு நட்சத்திரங்களை பெயர்களை பின்வருமாறு அழைத்தனர். அஸ்வினியை புரவி என்றும், பரணியை அடுப்பு என்றும், கார்த்திகை ஆரல் என்றும், ரோகிணியை சகடு என்றும், மிருக சீரிடத்தை மான்றலை என்றும், திருவாதிரியை மூதிரை என்றும், புனர்பூசத்தை கழை என்றும், பூசத்தை கொடி உரு என்றும், ஆயிலத்தை அரவு என்றும், மகதத்தை கொடுநுகம் என்றும், பூரத்தை கணை என்றும், உத்திரத்தை உத்திரம் என்றும், அஸ்தத்தை கை என்றும், சித்திரையை அனுபை அனுபை என்றும், சுவாதியை விளக்கு என்றும், விசாகத்தை முரம் என்றும், அனுஷத்தை பனை என்றும், கேட்டையை துளங்கொலி என்றும், மூலத்தை குறுகு என்றும், பூராடத்தை முற்குளம் என்றும், உத்திராடத்தை கடைக்குளம் என்றும், திருவோணத்தை முக்கோல் என்றும், அவிட்டத்தை காக்கை என்றும், சதயத்தை செக்கு என்றும், பூராட்டாதியை நாழி என்றும், உத்திராட்டாதியை முரசு என்றும், ரேவதியை தோணி என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அதே போல மாதங்களில் சித்திரையை மேழம் என்றும், வைகாசியை விடை என்றும், ஆனியை ஆடவை என்றும், ஆடியை கடகம் என்றும், ஆவணியை மடங்கல் என்றும், புரட்டாசியை கன்னி என்றும், ஐப்பசியை துளை என்றும், கார்த்திகை நளி என்றும், மார்கழியை சிலை என்றும், தையை சுரபம் என்றும், மாசியை கும்பம் என்றும், பங்குனியை மீனம் என்றும் இவற்றினையே தமிழ் பெயர்களாக இன்றும் தமிழ் காவலர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இதே போல மூலிகைகளையும் பரிபாஷையினால் அழைத்துள்ளனர்.
வரலாற்று ஆசிரியர்கள் சித்தர்கள் காலத்தை கிபி எட்நூறு முதல் கிபி ஆயிரம் வரை இருக்கலாம் என்று அபிப்பிராயப்படுகின்றனர். ஒரு தடவை யோனியில் பிறந்த சித்தர்கள் திரும்ப யோனியில் பிறப்பது இல்லை. நாம் பழுதடைந்த வீட்டை விட்டு புது வீட்டுக்கு குடி போவது போல அவர்கள் பழுதடைந்த விடலை உடலை விட்டு பரகாய பிரவேசம் என்னும் முறையில் இன்னொரு உடலில் தொப்புள் மூலமாக பிரவேசித்து எழுகின்றார்கள். இதனால் சித்தர்களுக்கு இறப்பு என்பது கிடையாது. பாம்பு சட்டையை கழற்றுவது போல சித்தர்கள் வருட வருடம் சட்டையை கழட்டியதால் சட்டைநாதர் என்று அழைக்கப்பட்டனர். தென்னாட்டுக்கும் ஆகாயத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றபடியால் தென்னாடு செவ்வாய் பூமி அல்லது ஞான பூமி என அழைக்கப்படுகிறது. தமிழ் மொழிக்கு சக்தி அதிகம். ஆகையால் உலகம் முழுவதிலிருந்து சித்தர்கள் இங்கு வந்து தமிழ் கற்று தமிழ் மந்திரம் ஓதி இங்கேயே சமாதி அடைந்தனர். தென்னாட்டில் உள்ள அநேக கோயில்களில் சமாதி இருப்பது சித்தர்கள் தான். கோயில் வழிபாடு என்பது ஒரு வகை ஆவி வழிபாடுதான். சித்தர்கள் வேறு, ஞானிகள் வேறு. சித்தர்கள் பிச்சை எடுப்பதில்லை. ஒரே சித்தர் எட்டு இடங்களில் சமாதியாகலாம் என போகர் கூறியிருக்கின்றார். அவர்களின் வழி சுவட்டை நாம் பின்பற்றுவதால் வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டம் என்று வள்ளலார் கூறினார்கள். இப்பூமியில் வழிகாட்டி மரமாக இருந்து சீடனுக்கு ஆன்மீக வழி காட்டுபவர் காரண குரு. அதன்படி சீடன் சாதனை செய்து ஒரு நிலையை அடைந்த பின் அவன் தியானத்தில் தோன்றி அதை சூட்சும லோகங்களுக்கு கூட்டி செல்பவர்கள் காரிய குரு என்னும் சித்தர். உண்மை என்று தோன்றியதே அன்றே பொய்யும் தோன்றியுள்ளது. உண்மை குருவை மக்கள் தேடினர். அப்பொழுது சில பொய்குரு உண்மை குரு போல நடித்துள்ளனர். மக்கள் நலனுக்காக பொய்குரு மற்றும் உண்மை குரு பற்றி Thirumoolar தன் மந்திரத்தில் கூறியுள்ளார். பொய்குரு பற்றி கீழ்கண்ட பாடல்கள் Thirumoolar கூறியிருக்கின்றார். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவியை கொள்வர். குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழமாறே. அறிவு நலத்தால் அறிவீனத்தை அகற்றும் சர்க்குருநாதரை சிலர் அடையவும் மாட்டார்கள். இவர்கள் அந்தகாரமான அறியாமையை களையாத குருவை இவர்கள் கொண்டிருப்பார்கள். இது இப்படி இருக்கிறது என்றால் பார்வையற்றவர்கள் இருவர் சேர்ந்து பார்வையில்லா நோக்குடன் அங்கும் இங்கும் ஆடி அலைந்து பின்பு இருவரும் பாதாள குழியில் விழுத்துப்பட்டது போலானதாகும் என்று Thirumoolar கூறுகின்றார். அதாவது பக்குவமில்லாதவர்கள் உத்தம ஆச்சாரியான அடையாளம் கெடுவார் என்பதாகும். மனத்தில் எழுந்ததோர் மாய கண்ணாடி நினைப்பின் அதனின் நிழலையும் காணார், வினைப்பயன் போக விலக்கின் கொள்ளார், புறக்கடை இச்சித்து போகின்றவாறே. அதாவது மனத்துல சிந்தனை செய்வது எல்லாமே தக்கவாறு பிரதிபலிக்கும்படியான காரணாதியே உடம்பாகும். சிந்தனைகளின் தொகுதியாக உள்ளம் கொண்டவர் அந்த காரண உடலின் நிழலையும் கூட பொருந்திருந்து தன் அனுபவம் கொள்ள மாட்டார்கள். நினைப்பினால் விளைந்த தான கர்ம வினை தொகுதியை மாறுபடுத்திக் கொள்ளவும் மாட்டார்கள். தத்தம் அறிவினத்தால் மீண்டும் காம கசடியை பற்றியே விரும்பி வரும் பல்வேறு வழிகளை கடைபிடித்து சதா சிந்தனைகளை அடுக்கடுக்காக பெருக்கிக் கொண்டே இருக்கின்றனர் என Thirumoolar கூறுகின்றார். அதாவது தக்க பக்குவம் இல்லாதவர்கள் அவர் தம் அறியாமையால் பல்வேறு வழிகளை கடைபிடித்து வெளியே திருந்தி கெடுவார் என்பதாகும். உண்மை குருவான Thirumoolar அனைத்துக்கும் காரணமாக இருப்பவர் பரமனே என்றும் அவனது கிருபை உயர்ந்தது என்றும் நமக்கு கூறுகின்றார். மனிதர்கள் அனைவரும் ஏ என்று அழைத்த உடனே என்னவென்று பதில் சொல்லாதது இவ்வுலக இயல்பாகும். குழந்தையின் வாயில் தாயானவள் தன்னுடைய கொங்கையை வைத்திட பாலானது எப்படி பிர பிரவகிக்கின்றது என்பதை நம்மால் உள்ளவாறே தெரிந்து கொள்ள இயலவில்லை. அப்படி பால் சொரிந்து மாமிச கூடாகிய உடலினுள் ஜீவனை ஸ்திதி பண்ணுபவன் அந்த உருவமில்லாத பரமன் என்றே தெரிவது உத்தமம் என மூலர் கூறுகின்றார். அதாவது இங்கேயே தாயுமாய் விளங்கும் பரமனின் கிருபை கூறப்பட்டது. சில சித்தர்களுடைய கருத்துக்கள் முதல்ல கசக்கும், மேலும் அவர்கள் கருத்துக்கள் பைத்தியக்காரரின் கருத்து போல இருக்கும். உண்மையை உணர்ந்தால் நாம் அவற்றின் ஏற்கா ஏற்காததே பைத்தியக்காரத்தனமாக தோன்றும். திண்மை மிக்கதான பெருந்தன்மை குணமுள்ள மனப்பாங்குடையவரை வாய் எதையோ பேச உள்ளம் மற்றதை பற்றி நினைக்க நீங்கள் அவரோடு பொருத்தமில்லாத தன்மை உடைய செயலை மேற்கொள்ளாது இருப்பீர்களாக. மனம், வாக்கு, உடல் என்பதான முக்காரண கதிகளும் பரம சுத்தியோடு இருக்குமாயின் நீவீர் ஒளி மிக்கதான சிவகணங்களுடன் பொருந்தியவாறு என்றே இவன் உரைப்பான். அப்படி தெளிவுற்றதான பிறகு என்னுடைய கருத்தானது பைத்தியக்காரன் கருத்தென்று மற்றவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஒரு நாடு செழிப்பாக இருக்க எத்தகையவர்கள் வாழ வேண்டும், எத்தகையவர்கள் நாடு கடத்த வேண்டும் எனவும் அன்றைய சித்தர் கூறியிருக்கின்றார். கொலை, களவு, கல்லூணல், காமம், பொய் உரைத்தல் என்பதனான பஞ்சமா பாதகம் செய்பவர்களை பண்ணுபவர்களை கூடி பயன்படும் வண்ணம் தக்க நேரத்தில் தெளித்து ஒரு மன்னன் மிக்க தண்டனை அவர்களுக்கு தந்து அவர்களை நாட்டை விட்டு கடத்த வேண்டும். அரசன் அவ்வாறு செய்யவில்லை என்றால் அந்த நாடானது கடுமையான பஞ்சத்தினால் பீடிக்கப்பட்டு முற்றிலுமாக பாழாகி போகும் என்று அரசன் செய்ய வேண்டியது பற்றி Thirumoolar கூறுகின்றார்.
தபசிகள் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருக்கக்கூடாது, உணவாமை எனும் அல்லலில் மாட்டாமல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று Thirumoolar கூறுகின்றார். தவத்திடை நின்றவர் தாமுன்னா கண்மன் சிவத்திடை நின்றது தேவர் அறியார், தவத்திடை நின்றறியாதவர் எல்லாம் பவத்திடை நின்றதோர் பாடம் அதுவாமே. அதாவது உரிய தவசு என்பதன் தன்மையில் நிலைக்க பெற்றவர்கள் யாவரும் தாம் நுகரும் கண்மம் பரசிவ பொருளினால் நுகர்ந்து கழிவதற்கானவை நிர்ணயிக்கப்பட்டதென்ற நன்மையை குறித்து வாதத்தினரும் தெளிய மாட்டார்கள். உத்தம தவத்திலிருந்து நிலைத்தை அறிந்து கொள்ளாதவர்கள் அனைவரும் பிறப்பாக அல்லலில் மாட்டிக்கொண்டு வருந்தி கொண்டே இருப்பார்கள் என தவசிகள் பற்றி Thirumoolar கூறுகின்றார். பக்குவமான வாழ்வு நாம் வாழ்வதில்லை என்பது திருமூலரின் எண்ணம். பக்குவம் என்றால் என்ன என தெரியாதவருக்காக அகற்ற வேண்டிய ஒன்பது செயல்களை கூறுகின்றார். பிறரை காரணம் என்று கோபித்துக் கொள்வதும், எப்பொழுதும் எதை பற்றியாவது எண்ணிக்கொண்டிருந்தாலும் கர்ம வினைகளாற்றி கொள்ளா கொள்ளலும், எப்பொழுதும் கொறித்து கொண்டிருத்தலும், சித்திரங்களை மிக விரும்பி சுவைத்தலும், மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தலும், தன்னிலையில் பின் வாங்குதலும், வீண் வாழ்வு வாழ்வதிலும், தற்பெருமை கொள்ளுதலும் ஆகிய இந்த ஒன்பது வகைகளும் பரிபக்குவமடையாதவர்கள் செயலாகும் என்று போலி வாழ்வு பற்றி Thirumoolar கூறுகின்றார். குருட்டு வாழ்வு வாழும் குருடர்களை கண் திறக்க செய்து பரவொளி விளக்கினை இங்கே சித்தர் நமக்கு காட்டுகின்றார். சிலர் வந்து நமக்கு தேவையானவற்றை பற்றி தெரிந்து கொள்ளவும் மாட்டார்கள், பரவெளி காந்தியை காணவும் மாட்டார்கள். தனக்கே உரித்தான அந்த பரவெளியில் துலங்கும் தன்னுணர்வில் மனத்தை பொருத்தும் நோக்கினை கொள்ள மாட்டார்கள். பரவெளியில் பரசிவ வஸ்து உள்ளது, அதை கண்ணுற்று உய்வு அடையுங்கள் என இப்பாடலில் அனைவரும் உய்வடைய Thirumoolar வழிகாட்டுகின்றார். சர்க்குருவே மெய்குரு, இவரையே சீடர்கள் அணுக வேண்டும். மெய்குரு துணை இருந்தால் வீடு பேறு கிடைக்கும். ஆராதனை புரியும் பரிபக்குவமடைந்த சீடர்கள் திருமறைகள் கூறப்பட்ட வழிகளை குறித்தும் தெளித்தும் குறைவில்லாத தன்மை கொண்டவராக உத்தம சர்க்குருநாதரையே தேடி தெளிந்துள்ளனர். இவர்கள் உயர் வீடு பெற்று விரும்பும் அறிவு செறிவுடையோராகும். அதற்கு வேறாக வேறாக உற்றாதான வேறு ஒன்றையும் மோட்சகதியை விரும்பாத லௌகீக ஸ்திதியில் திளைப்பவர்கள் கெட்டெழுந்தே போகும்படியான வழியை பற்றியே தெரிந்து கொண்டிருப்பார்கள். நல்ல சர்க்குரு உபதேச சீடர்களை உய்விக்கும் என்பது திருமூலரின் அசைக்க முடியாத கருத்தாகும். பரமனை விரும்போருக்கு, ஐக்கியமாக விரும்போருக்கும் போலியாக வாழும் இவ்வுலக வாழ்வினால் இன்பம் கிடைக்காது. ஞானத்திலேயே மேலும் மேலும் விரும்பு உண்டாகும், மேலும் மேலும் விருப்பு உண்டாகும். அன்னத்திற்கும் மூர்த்தியானவரான பரமனே இறைவன். அனைத்திற்கும் மூர்த்தியானவரான பரமனே இறைவா, உன்னையே என குற்ற குற்றவனாகி வரித்து கொண்டமையால் என்னுடைய பதைப்பதைப்புகள் அனைத்தும் அகல பெற்றேன். உலக வாழ்விலும் சலித்தேன். இதற்கு மேலும் எந்த விதத்திலும் மற்றவரோடு யாதொரு தொடர்பையும் வைத்துக் கொள்ள மாட்டேன். இவனின் கர்ம வினை தொகுதியின் வினை விளைவுகள் எல்லாம் கலைத்து துன்பங்கள் அகற்றும்படியாக மாற்றுவித்து என்னை தடுத்தாட்கொண்ட பரமனே, ஆனந்தத்தோடு எம்மையும் உன்னிடத்தில் சேர்த்து அருள் புரிவாக. ஞான பக்குவிகளுக்கு சாதாரணமாக உலக வாழ்வின் சலிப்பும் ஞானத்தின் விருப்பும் சதா இருந்தவாறு இருக்கும் என்பது Thirumoolar இன் கருத்து. உலக வாழ்வே பரபரப்பானது. இதில் சீடன் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். அது சமயம் குருவானவர் உபதேசம் செய்து ஞான தீட்சை தருதல் வேண்டும். சஞ்சல பா பாவனையான பரபரப்புடன் வாழ்வதே வாழ்க்கை. அதில் உயர்வான பரம்பொருளினை நல்கின்ற காந்தியை சர்க்குருவின் நந்தனத்தில் நிறுத்த வேண்டும். அங்க தியானம் செய்ய வேண்டும். அது சமயம் சிதறம்படியான சிஷ்யன் உள்ளத்தை ஒரு குருவானவர் முனைப்படுத்தி தன் உணர்வோடு பொருத்த பண்ண வேண்டும். இறை அன்புள்ளம் கொண்ட சிஷ்யருக்கு உயர் ஞான உபதேசத்தை குரு நல்கலாகும். இது ஞான தீட்சை தொடர்பானதாகும். உயர் குணம் உடைய குருவை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும்? சீடன் அவருக்கு என்ன செய்ய வேண்டும்? சிவபரம் எப்படி கிடைக்கும் என்பதை மூலர் விளக்குகின்றார். உயர் குணம் உள்ள சீலரை சர்க்குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தன்னிடம் உள்ள சகல உடைமைகளையும் சம்பத்துக்களையும் தமது சரீர பாவனைகளையும் உயிரையும் குருவுக்கு ஈதல் வேண்டும். நேரம் கடத்தாமல் தடங்கள் ஏதுமின்றி அவர் கூறிய நல்வழிப்படியே நிலைத்திருந்து தெளிதல் வேண்டும். பின்பு தன் உணர்வினால் உயர் சிவகதி விளைவை சித்தியாக்கி கொள்ள வேண்டும். உத்தம குருநாதரின் கடாட்சத்தால் சிவபரம் சித்தியாகும். சீடன் கேட்டவுடன் கடை சரக்கு போல உபதேசத்தினை உண்மை குருவானவர் உடனடியாக கொடுக்க மாட்டார்கள். உபதேசம் செய்ய நாளும் நட்சத்திரம் உண்டு என கூறுகின்றார். சுவாதி விசாகம் எனும் இரண்டு நட்சத்திரங்களும் உயர்வான விருச்சிகம் கடகம் எனும் இரு ராசிகளும் உயர் குரு உபதேசம் செய்யவும் சீடன் ஏற்றுக்கொள்ளும் காலமாகும். இதற்கான தக்க காரணங்களும் பிற தெளிவில் வீழாது. குரு உபதேசம் கிடைத்த உடனே உள்ளம் பரிசுத்தமாகும். காந்தி ஆண்டவன் உறைவான், கர்மங்கள் அகன்று இறை தரிசனம் கிடைக்கும் என Thirumoolar கீழே உள்ள பாடலில் கூறுகின்றார். உயர்ந்த குரு உபதேசம் பெற்றுய ஒளிமிக்க மாமணியை போலவும் பரிசுத்தமான உள்ளத்தில் ஜோதி மிகுந்த ஆண்டவன் உறைந்தருள்வார். அத்தருணத்தில் விருப்பப்பட்டவர்களின் திண்மை மிக்கதான கர்ம வினைகள் அகழும். ஆண்டவனின் திருப்பாதங்கள் என்னும்படியான பிரேம உணர்வு அடைவர். இது நிலைத்து பரமனின் திவ்ய கடாட்சத்தை பெற்று உயலாம். சீடன் எப்படி இருக்க வேண்டும் என்பது முக்கியம். குரு உபதேசம் செய்தாலும் ஏற்கும் பக்கம் சீடனுக்கு வேண்டும் என்று கீழே உள்ள மூன்று பாடல்களில் சீடன் தன்மைகளை கூறுகின்றார்.
சத்துவ குணத்துடனும் பரசிவ தத்துவ பொருளையும் சதா தியானம் செய்திருக்க வேண்டும். வேதா தியானம் பண்ணியவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மகத்தான வழியை பின்பற்றி வாழ வேண்டும். கர்ம பாந்தத்தால் பிணைக்கப்பட்ட பிறப்பிற்கு அஞ்சி இருக்க வேண்டும். சீலம் பொருந்திய தர்ம மார்க்கத்தை மேற்கொள்ள வேண்டும். அவர்களை தக்க பரிபக்குவமான சீடர் என்று உரைக்கப்பட்டது. புறவாழ்வில் நிலைய நிலையானவை மற்றும் நிலையில்லாதவை எவை என்று தன் உணர்வினால் தெளிந்திருக்க வேண்டும். பின்பு பரசிவ பொருளையே எண்ணி வாழ வேண்டும். பரசிவத்தினுடைய வல்லமையானது பொதியாய் பெற்றவனாய் இருக்க வேண்டும். சிவத்தின் தன்மையை தெளிவிக்க தெளிவிக்கவே சிரஞ்சீவி வஸ்துவான பரமசிவத்தினிடமிருந்து உயர் சிவ பொருள் பரம்பொருளினை அடைய பணிய வேண்டும். பரமானந்தமே வடிவமான சிவசக்தி ஐக்கியத்தின் விருப்பத்திற்கேற்றவாறு தன்னை பரிபக்குவம் படுத்துவனாக்கி கொள்ள வேண்டும். இத்தகையவர்களை உத்தம சீடர்களாவார். குருநாதரை இன்றைக்கு தம் திருப்பாதங்களை தரித்தவாறு கிருபை பெற்றிட செய்யுமாறு எண்ண வேண்டும். அந்த சத்குருவின் வடிவை தமது தலையில் தரித்தவாறு தியானம் செய்ய வேண்டும். வஞ்சகமான இந்த பிறப்பு தன்மையை ஆட்சோபிக்கின்ற கிருபா சக்தியால் கிருபை அடைந்த பரம் பொருள் அறிவை சித்தியானவரே மாசற்ற உத்தம சீடன் எனப்படுவான். குருவின் கருணை இருந்தால் இறைவனை அடையலாம். சீலம் பொருந்தியதான தன்னுடைய அனுபவ ஞானத்தின் கண் மிகவும் விருப்பப்பட்டு அதுவரைக்கும் தெரியாத பிரேமையாகிய இறை அன்பை சர்க்குரு பரமனாகிய பரமசிவத்தின் மேல் கொள்ள வேண்டும். அதுவரைக்கும் பொரு பொருந்தாததான சீலம், நோன்பு, செறிவு, அறிவு என்பனான நான்கு வகைகளும் தம்மிடம் பொருத்தி இருப்பதை கண்ணுற்றேன். சர்க்குருவின் திருவடை தீட்சைக்கு பின்னர் பரம்பொருள் அறிவின் தன் உணர்வின் அனுபவ நோக்கை நன்கு ஆய்வு செய்பவன் அவனேதான் என உணரலாம். ஒழுக்க நெறி இருந்தால் மேன்மை அடையலாம் என்பது இதன் கருத்தாகும். அந்த காலத்துல குரு சீடன் எப்படி இருக்க வேண்டும் என்று Thirumoolar கூறிய கருத்துக்களை பார்ப்போம். பதினெட்டு சித்தர்கள் ஒருவரே Thirumoolar. இந்த சித்தர்கள் நம் மூதாதர்கள், கண்டிப்பாக நம் உறவினர்களாக இருப்பர். அவர்களுக்கும் குலம் கோத்திரம் உண்டு. அதனால்தான் நாம் பதினெட்டு சித்தர்கள் கோத்திரங்கள் ஏதாவது ஒன்றில் தொடர்புள்ளவராக இருப்போம். தியானத்தில் நாம் ஒரு நிலை அடைந்த பின் நாம் எந்த சித்தர் குழுவை சேர்ந்தவர் என்பது விளங்கும். பக்தி மார்க்கத்தில் பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு சித்தர்களுடன் தொடர்பு கொள்ளலாம். ஞான கோவை என்னும் சித்தர்கள் பாடல்கள் படித்தால் அதில் உள்ள சித்தர்கள் யாராவது ஒரு சித்தரிடம் உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி ஏற்படும். ஏதாவது ஒரு சித்தருடன் சித்தருடன் தான் தொடர்பு கொள்ள வேண்டும். ஒரு திருவிளக்கை எட்டடி தூரத்தில் வைக்க வேண்டும். விளக்கில் பசு நெய் விட்டு தாமரை நூல் திரி போட்டு எரிய விட வேண்டும். ஆசன துணி அல்லது பலகையில் அமர வேண்டும்.
அந்த புருவ மத்திற்கு நேர்கோட்டில் அந்த விளக்கு ஒளி எட்டடி தூரத்தில் தெரிய வேண்டும். ஒரு சிறு காசி சொம்பில் நீரும் விளக்கும் முன் வைக்க வேண்டும். உங்களுக்கு எந்த சித்தர் பிரியமோ அவர் பெயரை மனதால் உச்சரிக்க வேண்டும். ஓம் சிங் ரங் அங் சிங் மேற்படி மந்திரம் ஞானக்கோவை என்னும் ஏட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுபவத்திலும் அநேகரால் உணரப்பட்டது. மேற்படி மந்திர வார்த்தையை அமைதியாக மனத்தால் ஜெபித்து கண்களால் தீபத்தை பார்த்து வந்தால் பூர்வ ஜென்ம வினைப்படி தொண்ணூறு தினங்களுக்குள் சித்தர் தொடர்பு உண்டாகும். அந்த சித்தரை நம் குருவாக ஏற்று வழி நடத்தலாம். Thirumoolar குரு சீடன் உறவுகள் பற்றி கூறியதை முன்பகுதியில் சித்தர்கள் வணங்கி குருவாக ஏற்றுக்கொள்ளவும். வழிபாட்டினை அமாவாசையில் ஆரம்பிக்க வேண்டும். தினம் இரவு எட்டு முதல் ஒன்பது மணிக்குள் முடிந்த மட்டும் மந்திர ஜபம் செய்யவும். ஒன்பது மணிக்கு பின் படையல் செய்த கனிகளை சாப்பிட்டு அந்த காசி சொம்பில் உள்ள நீரை குடிக்கவும். இரவில் பால் சாதம் சாப்பிடுவது நல்லது. சைவ உணவு உடலுக்கு ஈர்ப்பு சக்தியை கொடுப்பதாகும். மேலும் சைவ உணவு மன அமைதியை தரும். ஒவ்வொருவரும் உடல் பூதியங்கள் நட்சத்திரங்கள் பிறக்கும் இடங்கள் மாறுபடுவதால் அனுபவங்களும் சிறிது மாறுபடும். ஒரே செடி பல்வேறு மண்ணில் பல்வேறு நிற பூக்களை பூப்பது போலதான் ஆன்மீகம் வந்து இடத்துக்கு இடம் சிறிது மாறுபடும். பொதுவாக மருந்துண்ணும் பொழுதும் தியானம் செய்யும் பொழுதும் உப்பு, புளி, காரம் ஆகியவை குறைத்தல் நல்லது. அதனால் நம் மனம் மனபலம் கூடும். இது பொது விதி. சில பேர் எந்த சாதனையும் செய்யாமல் தர்க்கத்திலேயே ஈடுபடுவதால் அவர்கள் வாழ்நாள் வீணாகி விடுகின்றது. வாதத்திற்கும் மருந்து உண்டு, விதாண்ட வாதத்திற்கும் மருந்தில்லை. நமக்குள்ள வசதியை பொறுத்து ஏதாவது ஒரு சாதனை செய்து வருவது நல்லது. வாழ்க அறமுடன், வா வளர்க அருளுடன். திருச்சிற்றம்பலம்.